Hello TNPSC aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெல்லி சுல்தான்கள் 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடியதான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் துக்ளக் வம்சம் பார்த்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க வீடியோஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம சையது வம்சம் பார்க்கலாம். 1414லேருந்து 1451 வரைக்கும் இவங்களுடைய வம்சம் வந்து நீடிச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பஞ்சாப் போர் அணிவகுப்புகளில் தன் நலன்களை மேற்பார்வை பார்ப்பதற்காக என்ன பண்ணுறாரு, கிசிர்கான தைமூர் வந்து நியமிக்கிறாரு, துணையாக வந்து நியமிக்கிறாரு. ஸோ தைமூர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம துக்ளக் வம்சத்திலே பார்த்துருப்போம். தைமூர் வந்து படையெடுத்து வருவார். ஸோ எங்கேருந்து வருவாருன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, அதாவது ஆசியாலேருந்து, மத்திய ஆசியாவிலேருந்து தைமூர் வந்து டெல்லிக்கு வந்து படையெடுத்து வருவார். ஸோ அந்த டைமில் யார் என்ன பண்ணுவாங்க, நசருதீன் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருப்பார். அப்போ தப்பி ஓடுருவார். ஸோ அதுக்கப்புறம் 1412 வரைக்கும் அவருடைய பீரியட் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து சையது வம்சம் வரும். ஓகேவா? ஸோ இந்த டைமில் தான் வந்து கிசிர்கான் வந்து வருவார். ஸோ கிசிர்கான் வந்துட்டு என்ன பண்ணுவார், சையது வம்சத்தை தோற்றுவிப்பார். ஸோ இது இவர் பார்த்தீங்கன்னா கிசிர்கான் 1414லேருந்து 1421 வரைக்கும் தானே சென்று டெல்லியை வந்து கைப்பற்றி சையது வம்ச ஆட்சி என்ன பண்ணுவார்னா நிறுவார். ஓகேவா? ஸோ கிசிர்கான் நிறுவிய சையது வம்சத்தில் 1451 வரையிலும் 4 சுல்தான்கள் வந்து ஆண்டிருப்பாங்க. ஸோ முற்பட்ட சையது சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா தைமூருடைய மகனுக்கு வந்து திரை செலுத்திருப்பாங்க. திரைனா என்னது, வரி, கப்பம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து செலுத்திருக்காங்க. ஸோ அவர்களுடைய ஆட்சியை வந்து யாஹியா பின் அஹ்மத் சிரிந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் இயற்றிய தாரிகி முபாரக் சாஹி வந்து குறிப்பிடுறதா சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். ஸோ முபாரக் பண்ணுறப்போ முபாரக்னா என்னன்னு தெரியும், நம்ம ரம்ஜான் அந்த மாதிரி அவங்களுடைய ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தொழுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சிரிந்தி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பாக்ஸ் கண்டென்ட் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், தில்லி சுல்தானியா ஆட்சியின் ஒட்டுமொத்த வரலாற்றிலேயே உரிமையை வந்து தாமாகவே துறந்து வெளியே சென்று ஒரு சிறு நகருக்கு சென்று என்ன பண்ணுவார், 30 ஆண்டுகள் வந்து மன நிறைவோடும் அமைதியாகவும் வாழ்ந்த ஒரே சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சையது வம்சத்தில் வந்த ஆலம் ஷா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாம் எராலி என்ன சொல்லியிருக்காங்க, the age of ராத் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காரு. ஓகேவா? அவ்வளோதான், சையது வம்சத்தில் வேற எதுவுமே கிடையாது கண்டென்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோடி வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. 1451லேருந்து 1526 வரைக்கும் இவங்களுடைய ஆட்சி நீடிக்குது. ஸோ லோடி வம்ச ஆட்சியை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஹ்லுல் லோடி. இவருடைய பீரியட், அதாவது இவருடைய ஆட்சியில தான் வங்கத்தில் ஆட்சி புரிந்த ஷார்கி அரசு வந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. இவருடைய பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. 1489லேருந்து 1517 வரைக்கும் வந்து இவருடைய ஆட்சி நீடிக்குது. 1504ல் தலைநகரை எங்கே மாற்றிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க ஆக்ராவுக்கு மாற்றிருப்பார். கடைசி லோடி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி.
ஸோ இப்ராஹிம் லோடி முகலாய வம்ச ஆட்சியை நிறுவிய முதலாம் பானிபட் போரில் 1526இல் பாபர் கிட்ட தோற்றுருவார். ஸோ முதலாம் பானிபட் போர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. 1526இல் முதலாம் பானிபட் போர் நடந்திருக்கும். ஸோ இதில் யார் தோற்றுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடியை தோக்கடிச்சிட்டு என்ன பண்ணுவார், பாபர் வந்து முகலாய வம்சத்தை நிறுவுவார். ஓகேவா? ஸோ அப்போலேருந்து என்ன ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களுடைய ஒரு ஆட்சி வந்து முடிவு பெற்றிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகல் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ முகலாயர்கள் வருவாங்க. அவ்வளோதான். நம்ம இதோட வந்து 5 வம்சங்களும் முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுல்தானிய ஆட்சி நிர்வாகம். ஸோ இவங்களுடைய நிர்வாகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அரசும் சமூகமும் பாருங்க. சுல்தான்கள் வந்து கலிஃபாவுடைய தலைமையில் இருந்தாலுமே ஆனால் அவங்களுடைய முழு அதிகாரம் யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான்கள் கிட்ட தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து யார் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கலிஃபா அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. ஸோ கலிஃபாவுக்கு அப்புறம் தான் வந்து சுல்தான்கள் இருந்தாலுமே ஆனால் சுல்தான்கள் தான் வந்து முழு அதிகாரம் பெற்றவங்களாகவும் படைகளுடைய தலைமை தளபதி அப்படிங்கிற அதிகாரம் அவர்களிடம் இருந்ததாக சொல்கிறாங்க. நீதி நிர்வாக தலைவர் அப்படிங்கிற முறையில் மேல்முறையீட்டு உச்சநீதிமன்றமும் அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூமியில் கடவுளுடைய பிரதிநிதியாக வந்து தாம் ஆட்சி செய்வதாக யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பால்பன் சொல்லியிருக்காரு. ஸோ வந்து கடவுளின், இது ரொம்ப முக்கியமான கோட்டு இது பாருங்க. பூமியில கடவுளின் பிரதிநிதியாக தாம் ஆட்சி செய்வதாக யார் சொல்லியிருக்காங்கன்னா பால்பன் சொல்லியிருக்காரு. முகமது பின் துக்ளக் ஆட்சியில முடிவு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பகுதிகளை தவிர எதிரெதிர் முனைகளில் உள்ள, அதாவது காஷ்மீரத்தையும் கேரளத்தையும் உள்ளடக்கிய இந்தியா முழுவதையுமே என்ன பண்ணாங்க, தில்லியினுடைய நேரடி ஆட்சிக்குள்ள கொண்டு வந்ததா சொல்றாங்க. பரம்பரையா வரி வசூலித்து வந்தவங்களை சௌத்ரிகள்னு சொல்லுவாங்க. கிராம தலைவரை கோட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகியோரின் நிதி தேவைகள் வந்து கடுமையாக குறைக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை முக்தி அப்படிங்கிற மாகாண ஆளுநர்கள் மூலம் கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா துருக்கியர்கள் மட்டும்தான் வந்து பிரபுக்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானியரும் ஈரானியரும் இந்திய இஸ்லாமியருமே கூட பிரபுக்கள் வகுப்பில் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சமயம், ஓகேவா? சமயம் பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் கர்நாடகத்தில் ஒரு பசுவண்ணர் நிறுவிய லிங்காயத் அப்படிங்கிற பிரிவு வந்து கடவுளையே வந்து, அதாவது பரமசிவன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள தான் நம்பி இருந்தா சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணால் கூட தெரியும். லிங்காயத் அப்படிங்கிற ஒரு சாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சாதி கூட கிடையாது, அது ஒரு மதமாக வந்து உருவாக்குனாங்க. ஸோ உருவாக்கி என்ன பண்ணாங்கன்னா எல்லா மதம் இருக்காங்க இல்லையா, ஸோ இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாருமே வந்து ஒரே பிரிவு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி லிங்காயத் அப்படிங்கிற ஒரு பிரிவை வந்து கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து மதம் மாறினாங்க. ஸோ மதம் மாறி லிங்காயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஸ்டார்ட் பண்ணது தான் வந்து லிங்காயத் பிரிவு சொல்லுவாங்க. ஸோ இது யார் நிறுவனாங்கன்னு பார்த்தீங்கன்னா பசுவர்ணர் நிறுவியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பக்தி இயக்கத்தையும் ஓரிரை கொள்கையும் வட இந்தியாவுக்கு கொண்டு சென்றதில் 2 பேர் வந்து முக்கிய பங்கு வகித்திருப்பாங்க.
ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாமதேவர், இன்னொரு யார் பார்த்தீங்கன்னா ராமானுஜர். ஓகேவா? ஸோ நாமதேவர் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாட்டையும் சாதி பாகுபாடுகளையும் வந்து எதிர்த்திருப்பார். ஸோ ஓரிரை கொள்கையை வந்து கடுமையாக வந்து பின்பற்றியிருப்பார். இரண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர் பின்பற்றிய ராமானந்தர். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். நில வரியை வந்து பணமாக வந்து வசூலிச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து நகரங்களை நோக்கி உற்பத்தி பொருட்களை வந்து நகர்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நகர வளர்ச்சிக்கு ஒரு புதிய வழிகாட்டியாக இருந்துச்சு, ஒரு புதிய கட்டத்தை எட்டியதாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ 14ஆம் நூற்றாண்டில் தில்லியும் தௌலதாபாத்தும் வந்து உலகினுடைய மாபெரும் நகரங்களாக வந்து விளங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ தௌலதாபாத் அப்படிங்கிறது என்னதுன்னா தேவகிரி. ஸோ இதை வந்து யார் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம முகமது பின் துக்ளக் மாற்றியிருப்பார். ஓகேவா? ஸோ தௌலதாபாத்தை தேவகிரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினது முகமது பின் துக்ளக், ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஸோ பெரிய நகரங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவத், காரா, முல்தான், கவுர், கேம்பே, அதாவது கம்பயத், ஓகேவா, குல்பர்கா, இதெல்லாம் வந்து பெரிய நகரங்களாக இருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் செப்பு காசுகள் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்க வெள்ளி காசுகளையும் சேர்த்து என்ன பண்ணாங்க, தில்லி சுல்தான்கள் வந்து வெளியிட்டாங்க. இது வந்து வணிகம் வந்து விறுவிறுப்பாக நடக்கிறத குறிக்கிறதா சொல்கிறாங்க. தரை வழியிலும் கடல் வழியிலும் நிகழ்ந்த இந்தியாவினுடைய அயல் வணிகம் இக்காலத்தில் கணிசமாக வளர்ச்சி பெற்றதா யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இர்ஃபான் ஹபீப் சொல்கிறார். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணிகமும் நகரமயமாக்கமும். இது பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் அதாவது வணிக குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பண்டைய காலம்னா என்ன, சிந்து நாகரிகத்தெலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ வணிக குழுக்கள் இருந்ததாக வந்து ஒரு சான்றுகள் இருந்திருக்கும். ஆனால் இதில் சான்றுகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத்திகளும் தமிழர்களும் கடல் வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்து முல்தானிகளும் முஸ்லீம் குரசானியரும் ஆப்கானியரும் ஈரானியரும் மத்திய ஆசியா கூட என்ன பண்ணாங்க, தரை வழி வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தந்தா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில்துறை வல்லமை. ஸோ சீனர் கண்டுபிடித்து அரபியர் கற்றுக்கொண்ட காகிதம் தயாரிக்கும் தொழில்நுட்பம் தில்லி சுல்தானியர் காலத்தில் இந்தியாவில் அறிமுகமானதாக சொல்கிறாங்க. ஸோ சீனர் கண்டுபிடித்த நூற்பு சக்கரம் இருக்கு இல்லையா? ஸோ நூற்பு சக்கரம்னா நம்ம இந்த கைத்தறிக்கு பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து 14ஆம் நூற்றாண்டில் ஈரான் வழியே இந்தியாவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இதனால வந்து நூற்பவர்களுடைய உற்பத்தி திறன் வந்து 6 மடங்கு அதிகரிச்சுதான் சொல்கிறாங்க. ஸோ நெசவு வேலை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. ஸோ 15ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா வங்கத்தில் பட்டுப்புழு வளர்ப்பு மையங்கள் வந்து நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க. கல்வியை பாருங்கள், அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு அடிப்படையாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்பத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஒரு பள்ளி ஆசிரியர் வந்து குழந்தைகளுக்கு படிக்கவும் எழுதவும் வந்து கற்று தந்திருக்காங்க.
உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் மதரசாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மதரசா அப்படிங்கிற ஒழுங்குபடுத்தப்பட்ட வடிவம் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கான நேர்பொருள் என்னன்னு பாருங்கள், கற்றுக்கொள்கிற இடம். ஓகேவா? ஸோ 11ஆம் நூற்றாண்டில் மத்திய ஆசியாவிலும் ஈரானிலும் இது பரவலாக வந்து நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபெரோஸ் துக்ளக் பார்த்தீங்கன்னா தில்லியில் ஒரு பெரிய மதரசாவாக கட்டியிருக்காரு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்பவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ மேஜராக அங்கே என்ன கற்று தந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குரான் உரை, இறை தூதருடைய வாக்குகள், இஸ்லாமிய சட்டங்கள், அதாவது ஃபிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே அங்கே கற்றுத்தரப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்திருக்கிறதா யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பரணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி 1489லேருந்து 1517 வரைக்கும் ஆட்சி புரிந்திருக்காரு. ஸோ அந்த ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள் முழுவதிலுமே வந்து பல்வேறு நகரங்களில் மக்தப்களிலும் மதரசாக்களையும் வந்து ஆசிரியர்கள் வந்து நியமித்திருக்காரு. வரலாற்றியல் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அரேபியருடைய சிந்து படையெடுப்பு குறித்து எழுதப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சச்னாமா. இது வந்து சீசா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். சிந்து சச், ஓகேவா? ஸோ சீசா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அரேபிய மூல நூல். இதை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா பாரசீகத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அரேபிய மூல நூல் வந்து 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பாரசீகத்தினுடைய மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்கிறாங்க. தில்லியில் சுமார் 1260 எழுதப்பட்ட மின்ஹஜ் சிராஜனுடைய தபகத் இ நசிரையை பார்த்தீங்கன்னா வரலாற்றை பற்றி சொல்கிறதா இருக்குது. ஓகேவா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. மின்னல் மாதிரி நஸ்ரியா வந்து இஸ்லாமிய வந்து சேர்ந்தவங்க. ஓகேவா? ஸோ நஸ்ரியா யார்? இஸ்லாமியத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மின்னல் மாதிரி சினிமாவில் வந்து போயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அதாவது நஸ்ரியா இஸ்லாமியம். ஓகேவா? ஸோ இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வரலாற்றை இது சொல்கிறதுனால தபக்கத் இ நஸ்ரியை வந்து இஸ்லாமிய வரலாற்றை சொல்லுது. யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மின்ஹஜ் சிராஜ் எழுதியிருக்காரு. ஸோ மின்னல் மாதிரி வந்து போனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சூபிசம். ஓகேவா? சூபிசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கற்று தருவோம் இல்லையா? ஸோ கிறிஸ்டியன்ஸில் நம்ம ஃபாதர்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து சூபியஸை கற்றுத்தரவங்க வந்து சூபிக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 13, 14ஆம் நூற்றாண்டுகளில் சூபிக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க இரு பிரிவுகள் இருந்திருக்கு. ஸோ ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்தானை மையமாக கொண்ட சுக்ரவாதி. ஓகேவா? சுக்ரவார்தி. தில்லியிலும் பிற இடங்கள்லையும் வந்து கோலோச்சிய சிஸ்டி. ஓகேவா? ஸோ ரெண்டு இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரவார்த்தி, இன்னொன்று சிஸ்டி. ஸோ மிக பிரபலமான சிஸ்டி துறவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷேக் நிசாமுதீன். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து தமது உரையாடல்களில் 1307லேருந்து 1322 வரைக்கும் இறை நம்பிக்கைக்கு முற்பட்ட கட்டத்தில் இருந்த சூபிசம் பற்றி செம்மையான ஒரு விளக்கம் அளித்திருக்கார்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் ரூமி 1207 முதல் 1273 வரை, அப்துர் ரஹ்மான் ஜமி 1414 முதல் 1492 வரை. ஸோ இவங்களுடைய கவிதைகள் வழியாகவும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அஷ்ரஃப் ஜஹாங்கீர் சிம்னனின்னு சொல்லுவாங்க, 15ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியை சார்ந்தவர். ஸோ இவங்களுடைய முயற்சிகள் வழியாகவும் இப்ன் அல் அரபியோடைய 1240 இறந்திருப்பார். ஸோ இவங்களுடைய கருத்துக்கள் வந்து செல்வாக்கு பெற தொடங்கிய போது சூபிசம் வந்து இறை நம்பிக்கை கொண்டதாக வந்து மாறிருந்தா சொல்கிறாங்க. பாக்ஸ் கண்டென்ட் பாருங்கள், கலீஃபாவை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கலீஃபானா யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது நபியோடைய வாரிசாக வந்து இவங்க கருதப்படுறாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்தினுடைய குடிமை மதம் தொடர்பான விவகாரங்களில் இவங்க ஆதிக்கம் செலுத்தி வந்திருக்காங்க. 1258 பாக்தாத் நகரை வந்து மங்கோலியர்கள் கைப்பற்ற வரைக்கும் கலீஃபா வந்து அந்த நகரை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகிப்தில் 1516லேருந்து 17ஆம் ஆண்டுகளில் ஆட்டோமானியர் வந்து வெற்றி பெற வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ ஆட்டோமானிய சுல்தான்கள் வந்து இந்த பகுதி வந்து அதுக்கப்புறமா வந்து வகிச்சிருக்காங்க. ஸோ ஆட்டோமானிய பேரரசு நீக்கப்பட்டு 1920 முஸ்தபா கமால் அத்தாதுர்க்கின் அப்படிங்கிற தலைமையில் துருக்கிய குடியரசு வந்து உருவாகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலீஃபாவுடைய பதவி வந்து ஒழிக்கப்படுது. அடுத்ததாக சாதியும் பெண்களும் பாருங்க. போர் வரி செலுத்த தவறுதல் ஆகிய நேர்வுகளாலும் மக்கள் வந்து அது அடிமைப்படுத்தப்பட்டாங்க. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா போர் வரி செலுத்த தவறுனாங்கன்னா அவங்க வந்து அடிமைகளாக வந்து ஆக்கப்பட்டிருக்காங்க. பாலின சமத்துவமின்மை வந்து தடையின்றி நடைமுறையில் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாதிகளில் உயர்குடி கல்விகள், அதாவது உயர்குடி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கல்வி பெறுறது அவமானமாக வந்து கருதியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலும் அவர்களின் குடும்ப உறுப்பினர் தவிர வேறெந்த ஆண்களோடும் வந்து எவ்வித தொடர்பும் இன்றி செனானாவில், அதாவது பெண்கள் வசிப்பிடம் சொல்லுவாங்க செனானா அப்படிங்கிறது, அதில் ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க தான் சொல்கிறாங்க. ஸோ இஸ்லாமிய பெண்களுக்கு பெரும்பாலான இந்து பெண்களை காட்டிலும் ஒப்பீட்டளவில் சமூகத்தில் உயர்ந்த தகுதியும் சுதந்திரமும் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இஸ்லாமிய பெண்களுக்கு இந்து பெண்களை காட்டிலுமே வந்து சுதந்திரம் இருந்ததாக சொல்லியிருக்காங்க, தகுதியும் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள்கிட்ட இருந்து சொத்துரிமை பெறவும் மனவிலக்கு பெறவும் வந்து உரிமை இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த உரிமைகள் வந்து இந்து பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்து பெண்களுக்கு கிடையாது, ஆனால் முஸ்லீம் பெண்களுக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. ராஜபுத்திரர்களுக்கிடையே இருந்தது போல பல இந்து சமுதாயங்களில் பெண் குழந்தை பிறப்பது ஒரு கெடு வாய்ப்பாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இஸ்லாமிய மரபில் அதாவது சதின்னு சொல்லுவாங்க இல்லையா, உடன்கட்டை ஏறுற வழக்கம் வந்து இருந்ததாக அறியப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பலதார மணம் வந்து ஏற்பளித்ததாக இருந்திருக்கு. ஸோ பலதார மணம் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலப்பு பண்பாட்டின் பரிணாமம் பாருங்கள். சுல்தான் ஃபிரோஸ் துக்ளக் 1,80,000 அடிமைகளை வைத்திருந்ததற்காக புகழ்பெற்றவராக இருந்திருக்காரு.
இதில் 12,000 பேர் பார்த்தீங்கன்னா கைவினைஞர்களாக பணிபுரிந்திருக்காங்க. முதன்மை அமைச்சர் கான் ஜஹன் மக்பூல் பார்த்தீங்கன்னா 2000க்கும் அதிகமான பெண் அடிமைகளை வைத்திருந்திருக்காரு. ஸோ இது வந்து பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. கட்டடக்கலை பாருங்க, சாரசெனி அம்சங்கள் ஆகியவை இந்தியாவில் அறிமுகமானதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பளிங்குக்கல், சிகப்பு, சாம்பல், மஞ்சள் நிற மணற்கற்கள் பயன்பாடு வந்து கட்டடங்களுக்கு பேரழகு ஊட்டியதாக சொல்கிறாங்க. ஸோ சாரசெனி அம்சங்கள்ன்றது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே இருந்த கட்டடங்கள் என்ன பண்ணுறாங்க, தம்முடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே ஒரு கட்டடத்தை எழுப்புறாங்க. ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டுக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்குடைய குவாத் உல் இஸ்லாம் மசூதியும் அஜ்மீரில் இருக்க அத்தஹைதீன் கஜோப்ராவும் வந்து சிறந்த எடுத்துக்காட்டுகளாக கொடுத்துருக்காங்க. ஒரு சமண மடாலயத்தின் மீது கட்டப்பட்ட ஒரு இந்து கோவில் குவாத் உல் இஸ்லாம் மசூதியாக மாற்றி அமைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மசூதியாக மாற்றப்படுவதற்கு முன்பு அத்ஹைதீன் கச்சோப்ரா அப்படிங்கிற ஒரு சமண மடாலயமாக இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமண மடாலயமாக முன்னாடி இருந்திருக்கிறத என்னவா மாற்றிருக்காங்கன்னா ஒரு மசூதியாக மாற்றிருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. இல்துமிஷ் கட்டி முடித்த போது 72.5 மீட்டர் உயரம் இருந்த குதுப் மினார் ஃபிரோஷா துக்ளக் மேற்கொண்ட பழுது நீக்கும் பணிகளால் 74 மீட்டர் வந்து உயர்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த குதுப் மினார் யார் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. கட்டி முடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் கட்டி முடித்திருக்காரு. ஸோ 72.5 மீட்டர் உயரம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபிரோஷா துக்ளக் பழுது நீக்கம் பண்ணும்போது 74 மீட்டராக உயர்ந்திருக்கு. ஓகேவா? ஸோ 379 படிகள் கொண்ட மினார் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ 379 படிகளாக வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த குதுப் மினாரில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிவுக்காகவும் கோபுரத்தை சுற்றிலும் உள்ள சரிவான விளிம்பு அலங்கரிப்புகள் வந்து ஒரு வளைவு தோற்றத்தை வந்து தருவதா சிறப்புடையதா சொல்றாங்க. ஓகே. ஸோ முதல் மெய்யான வளைவால் அலங்கரிக்கப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா பால்பனுடைய கல்லறை தான் சொல்றாங்க. குவாத் உல் இஸ்லாம் மசூதிக்கு ஒரு நுழைவாயிலா வந்து அலாவுதீன் கில்ஜி கட்டிய அலாய் தர்வாசா முதல் உண்மையான கவிகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கவிகைனா என்னன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி மேலே வந்து ஒரு வளைவுகள் வந்து கட்டியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த வளைவுகளை தான் வந்து சொல்றாங்க. ஸோ அலாய் தர்வாசா அப்படிங்கிறது தான் முதல் உண்மையான கவிகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் உண்மையான, அதாவது உண்மையான வளைவால் அலங்கரிக்கப்பட்ட பால்பனுடைய கல்லறை வந்து குவாத் உல் இஸ்லாம் மசூதி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து அலை தர்வாசா. கியாசுதீன் துக்ளக்குடைய கல்லறை பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த மேடையின் மீது கவிகைகளை கொண்ட சாய்வு சுவர் அமைப்பை வந்து அறிமுகப்படுத்தியதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிரோஷா துக்ளக்குடைய கட்டடங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய உல்லாச விடுதியான ஹவுஸ் காஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திய சாரசினி அம்சங்களை ஒன்று விட்டு ஒன்றான அடுக்குகளில் இணைத்திருப்பது ஒரு ஒருங்கிணைப்பு உணர்வு வந்து காட்டுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்திய சாரசினி அம்சங்களை வந்து கொண்டு இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் காஸ். இது ரொம்ப முக்கியமானது.
ஸோ இந்திய சாரசனிய அம்சம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது மனித உருவங்களையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலங்குகளையும் வந்து அவங்க பொறிக்கல. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூ மற்றும் இதர வேலைப்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கையெழுத்து பாணியில் பொறிக்கப்பட்ட குரான் வாசகங்களை கொண்டு கட்டிடங்களை வந்து அழகுபடுத்தும் கலையான அரேபிய சித்திர எழுத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அரேபிய சித்திர எழுத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இசையும் நடனமும் ரபாப், சாரங்கி போன்ற இசைக்கருவிகளை வந்து இஸ்லாமியர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்திய இசை உலகில் உள்ள மற்ற அனைத்து இசைகளை விடவும் மேம்பட்டதாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமீர் குஸ்ரு வெளிப்படையாகவே வந்து அறிவித்திருக்காரு. ஸோ பாருங்க, சூஃபி துறவி பிர்போதன் வந்து இந்த காலத்தினுடைய மிக பெரும் இசைஞராக வந்து கருதப்படுறாரு. ஃபிரோஷா துக்ளக் வந்து இசையில் காட்டிய ஆர்வம் ராக் தர்பன் அப்படிங்கிற சமஸ்கிருத இசை நூலை என்ன பண்ணுறாங்கன்னா பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகே, இசைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நுஸ்ரத் காட்டன். நடனக்காரராக வந்து மிர் அஃப்ரோஸ் வந்து ஜலாலுதீன் கில்ஜி அரசவையில் இருந்ததை வந்து ஜியாவுதீன் பரணி அப்படின்றவர் பட்டியலிட்டிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அமீர் குஸ்ரு வந்து பாரசீக உரைநடையிலையும் கவிதையிலையும் ஒரு முக்கிய நபராக வந்து விளங்குறாரு. அவர் வந்து தன்னுடைய 9 வானங்கள் அப்படிங்கிற நூலில் தம்மை ஒரு இந்தியன் என்று அழைத்து கொள்வதில் அவர் பெருமை கொள்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நூலில் அவர் இந்தியாவினுடைய வானிலையை, அதனுடைய மொழிகள், குறிப்பாக சமஸ்கிருதத்தை வந்து சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைகள், இசை, மக்கள், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து போற்றுறதா சொல்லியிருக்காரு. சூஃபி துறவி நிசாமுதீன் அவுலியாவுடைய உரையாடல்களை கொண்ட ஃபவாய் துல் ஃபவாத் என்ற ஒரு நூலை வந்து அமீர் ஹாசன் வந்து தொகுத்திருக்காரு. ஜியாவுதீன் பரணி பார்த்தீங்கன்னா சம்சுதீன் சிராஜ், அஃபிஃப், அப்துல் மாலிக் இஸ்லாமி ஆகியோருடைய எழுத்துக்களுடன் சேர்ந்து ஒரு வலுவான வரலாறு எழுதுகிற சிந்தனை போக்கு உதித்ததாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரசீக உரைநடையின் ஆசானாக ஜியாவுதீன் பரணி வந்து தோன்றியிருக்காரு. ஃபுது உஸ் சலாதீன் என்ற தமது கவிதை தொகுப்பில் அப்துல் மாலிக் இஸ்லாமி கஜனவிய காலம் தொடங்கி முகமது பின் துக்ளக் ஆட்சி வரையிலுமான இஸ்லாமியரோட ஆட்சியினோட வரலாறு பதிவு வந்து செஞ்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத நூல்களை மொழிபெயர்த்ததன் மூலம் பாரசீக இலக்கியம் வந்து வளமடைந்ததாக சொல்கிறாங்க. பாரசீக சொற்களுக்கு நிகரான ஹிந்தாவி சொற்களை வந்து கொண்ட அகராதிகள் வந்து தொகுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபக்ருதீன் கவாஸ் இயற்றிய ஃபரங்கி கவாஸ், முகமது ஷதியாபடி இயற்றிய மிஃப்தஜு உல் ஃபுவாஜாலா ஆகியனவாகும் சொல்கிறாங்க. கிளி நூல் எனும் துதி நமக என்பது ஷா நக்ஷபி பாரசீக மொழியில் மொழிபெயர்த்த சமஸ்கிருத கவிதைகளுடைய தொகுப்புன்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ கிளி நூல் அப்படிங்கிறது துதி நமக அப்படின்னு சொல்லிட்டு ஷா நக்ஷபி வந்து பாரசீக மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேவா? ஸோ இது வந்து சமஸ்கிருத கதைகளுடைய தொகுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மகாபாரதமும் ராஜ தரங்கினியும் கூட பாரசீக மொழியில் மொழிபெயர்த்ததாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வ சிந்தனை மொழியாக சமஸ்கிருதம் வந்து அந்த காலத்தில் விளங்கியதாக சொல்கிறாங்க.
ஸோ தொடர்ந்து இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா தில்லியில் உள்ள 1276ஆம் ஆண்டிற்குரிய செவ்வியல் சமஸ்கிருத கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். பாலம் பவோலின்னு சொல்லுவாங்க. சுல்தானுடைய பால்பனின் நல்லாட்சியின் விளைவாக விஷ்ணு பகவான் எந்த கவலைகளும் இன்றி பாற்கடலில் துயில்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கல்வெட்டு சொல்லுது பாருங்க. பாலம் பவோலி கல்வெட்டு சொல்லுது, செவ்வியல் சமஸ்கிருத கல்வெட்டு. ஓகேவா? ஸோ ஸ்ரீவரா கதா கவுடுக என்ற தமது நூலில் யூசுப் ஜுலேகாவுடைய கவிதை வந்து ஒரு சமஸ்கிருத காதல் பாடலாக வந்து சேர்த்திருக்காரு. காஷ்மீர் அரசர்களுடைய வரலாறான ஜைன விலாஸ் நூலை வந்து இயற்றதற்கு பட்டவதார ஷாநாமா அப்படிங்கிற ஃபிர்தௌசினுடைய நூலை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டுள்ளார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய பாடச்சுருக்கம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம 11th history முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம 12th எத்திக்ஸில் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு டெஸ்ட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் இருக்கும். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் கொஷின்ஸ் அனுப்புகிறேன். ஸோ டெஸ்ட்டு மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். Thank you all.